Jo Kitchen egg ball எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து உங்கள் கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்கள். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மூணு எக்கு எடுத்துக்கலாம். மூணு எக்கு வந்து உடச்சி ஒரு பவுலில் ஊற்றிட்டு இது கூட நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஆனியன் ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் நல்லா அரிஞ்சது, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை. ரொம்ப வெஜிடபிள்ஸ்லாம் போட வேண்டாம், கொஞ்சம் சால்ட்டு மட்டும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா கெட்டியாக இருக்கிற பழுத்த தக்காளி, அது ஒரு நாலு தக்காளி எடுத்துக்கிட்டால் அந்த அளவுக்கு சரியாக இருக்கும். அதை வந்து நம்ம இந்த முன்னாடி மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு ஒரு நைஃப் வச்சு உள்ளே இருக்கிறத நல்லா இப்படி கீறி விட்டுக்கலாம். கீறி விட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு அப்படியே வந்து ஸ்கூப் பண்ணி இதை அந்த தக்காளியை ஒரு பேக் மாதிரி பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து அதில் இருக்க ஜூஸ் எல்லாத்தையுமே காலி பண்ணிடலாம். நல்லா நீட்டாக வந்து எடுக்க வந்துடும். நல்லா கெட்டியான தக்காளியாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறமேலு இந்த நாலு தக்காளியும் இதே மாதிரி பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த எக்கு மிக்சரை இதுக்குள்ளார வந்து ஊற்றணும். கொஞ்சம் மேலே இடம் இருக்கிற மாதிரி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வேகிறப்ப இல்லாட்டி பொங்கி வந்த மாதிரி வரும். ஊற்றி வச்சுட்டு இதை வந்து மைக்ரோவேவில் பண்ணிட்டா தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். தனித்தனியாக பண்ணால் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸில் வந்து வெந்துடும் நல்லா. தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு பிளேட்டில் வச்சுட்டு எடுத்தோன்னா ரொம்ப நேரம் விட்டால் அந்த தக்காளி குழஞ்சிரும். அது நல்லா கேர்ஃபுல்லாக எடுங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு புதிய ரெசிபியோடு உங்களை சீக்கிரம் மீட் பண்ணுறேன். Thank you.